வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை. வ உ சி அரசு மேல்நிலைப் பள்ளி பதினோராம் வகுப்பு மாணவன் விஜய விஜயகுமார் ஓவிய பிரிவில் கலந்து கொண்டு தேசிய அளவில் சிறந்த நூறு மாணவர்களில் ஒருவராக வெற்றி பெற்றார். மத்திய பட்ஜெட்டை குறை சொன்னால் பதவி பறிபோகிவிடும். மத்திய பட்ஜெட்டை குறை சொன்னால் பதவி பறிபோகும், முதலமைச்சர் நாற்காலி இருக்காது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய பட்ஜெட்டை பாராட்டி பேசியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரி குப்ப கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான நிகழ்வுகள். பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி ஒதியஞ்சாலை சந்திப்பில் அமைத்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவர்களைத் தொடர்ந்து அதிமுக, திமுக, மதிமுக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வ உ சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவன் விஜய விவேஷ்குமார் ஓவிய பிரிவில் கலந்து கொண்டு தேசிய அளவில் சிறந்த நூறு மாணவர்களில் ஒருவராக வெற்றி பெற்றார். மத்திய பாதுகாப்பு அமைச்சகம், மத்திய கல்வி அமைச்சர் இணைந்து நடத்திய வீர்கதா போர் பாயிண்ட் ஓவில் ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டதில் சிறந்த நூறு மாணவர்களில் ஒருவராக தேர்வு செய்யப்பட்ட வ உ சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவன் விஜய விவேஷ்குமார் ஓவிய பிரிவில் கலந்து கொண்டு தேசிய அளவில் சிறந்த நூறு மாணவர்களில் ஒருவராக வெற்றி பெற்றார். அவருக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் டெல்லியில் உள்ள டிஆர்டிஓ பவனில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் சான்றிதழும் பதக்கமும் வழங்கி பாராட்டினர். மேலும் மாணவனுக்கு இரண்டு விமான பயணம் சீட்டும் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் தங்குமிடம் வசதியும் குடியரசு தின விழாவில் பங்கேற்கும் சிறப்பு விருந்தினராகவும் அழைக்கப்பட்டார். ஓவிய பிரிவில் இந்த மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ள அவர் பள்ளி பொறுப்பாளர் திருமதி பத்மாவதி, மாணவனின் நுண்கலை ஆசிரியர் திரு முருகேசன் பாரதி, ஆங்கில ஆசிரியர் திருமதி கீதா பிரியா, ஆசிரியர் சீனிவாசன் மற்றும் மாணவனின் தாயார் திருமதி பிரீத்தி விஜயகுமார் ஆகியோருடன் மாணவன் விஜய் விகேஷ்குமார் பள்ளி சார்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் திரு சம்பத் ஆகியோர்கள் வாழ்த்து பெற்றனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் திரு நேரு, புதுச்சேரி நாடக நடிகர் சங்க தலைவர் திரு எம் எஸ் ராஜா ஆகியோருடன் தனது தாயாருடன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மத்திய பட்ஜெட்டை குறை சொன்னால் பதவி பறிபோகும், முதலமைச்சர் நாற்காலி இருக்காது என்பதால் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய பட்ஜெட்டை பாராட்டி பேசியுள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். சிறிய நாடான இலங்கையை இந்தியாவை மிரட்டுகிறது தெரிவித்தார். புதுச்சேரியின் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்த பட்ஜெட் விவசாயிகளின் பயிர்களுக்கு இரட்டிப்பு தொகை அறிவிக்கப்படவில்லை. விவசாயிகளின் கடனை ரத்து செய்வதான கோரிக்கை ரத்து செய்யப்பட்டதாக கூறினார். மேலும் பட்ஜெட்டில் புதுச்சேரி மாநிலம் இல்லை, புதுச்சேரிக்கான திட்டம் இல்லை, புதுச்சேரி புறக்கணிக்கப்படுகிற பட்ஜெட் என்று கூறிய அவர், ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி இந்த பட்ஜெட்டை குறை சொன்னால் பதவி பறிபோகும் என்பதால் பாராட்டி பேசியுள்ளார். குறை கூறினால் அவரது நாற்காலி அவருக்கு இல்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், எங்களது காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மீனவர்களை மீட்டு படகுகளை வெளியே கொண்டு வந்தோம். ஆனால் தற்போது ஆளும் மோடி அரசு இந்த பிரச்சனையை ஏன் தீர்க்கப்படவில்லை? ஒரு சிறிய நாடான இலங்கை இந்தியாவை மிரட்டுகிறது. இதற்கு ஒரு முடிவு காண பிரதமர் முத்தரப்பு குழு கூட்டத்தை கூட்டி மீனவர் பிரச்சனைக்கு முடிவு கட்டி கைது செய்யப்பட்ட இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க வேண்டும். மத்திய அரசு மந்தமாக இருக்கக்கூடாது என்றார். மேலும் மத்திய அரசு அதிகாரிகள் கையில் வைத்துக் கொண்டிருக்கும் மருத்துவ மேற்படிப்பில் நூறு சதவீதம் மத்திய அரசு மாணவர்களின் சேர்க்கை நடத்தும் என உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது மாநில உரிமையை பறிபோகும் செயல். ஏழை எளிய மாணவர்களுக்கு மேற்படிப்பு கிடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பழைய முறை தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் முதலமைச்சர் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று கூறிய அவர், சாரம் பத்திரிகை பதிவுத்துறையில் உள்ள ஸ்ரீகாந்த் என்ற அதிகாரி பத்திரம் பதிவு செய்ய லஞ்சம் கேட்டிருக்கிறார். இந்த பத்திரப்பதிவுத்துறையை மட்டுமின்றி புதுச்சேரியில் உள்ள அனைத்து பத்திரத்துறையிலும் லஞ்சம் ஊழல் நடக்கிறது. இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி ஊழல் கட்சி நடைபெற்று வருகிறது. எனவே முதலமைச்சர் ரங்கசாமி தார்மீக பொறுப்பேற்று தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஊழலை மலிய வைக்க முக்கிய காரணமாக இருப்பவர்கள் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையிலே மாண்பு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நான் கேட்டுக்கொள்கிறேன், நம்முடைய மாணவ மாணவிகளுடைய பாதுகாப்பை கருதி அவர்களை உரிமையை பறிக்காமல் இருப்பதற்கு ஏற்கனவே இருந்த நடைமுறை ஐம்பது சதவீதம் மாநிலத்துடைய அதிகாரத்தில் உள்ளது. அவர்கள் அதை சட்டாக் மூலமாக அதை நிரப்பலாம். அதே போல மத்திய அரசுக்கு ஐம்பது சதவீதம் அவர்கள் அகில இந்திய அளவிலே அவர்கள் செய்வதற்கான அது சிறப்பான முறையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. அதே முறை தொடர வேண்டும். அதற்கு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு புதுச்சேரி மாநில என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி நடத்த வேண்டும், மனு போட வேண்டும். இல்லை என்றால் புதுச்சேரி மாநில மருத்துவம் படிக்கின்ற மாணவ மாணவர்களை இந்த அரசு வஞ்சிக்கிறது என்று தெளிவாக தெரியும். அந்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நம்முடைய மாணவ மாணவர்கள் பாதிக்கப்படும் பொழுது அவருடைய உரிமையை விட்டுக் கொடுக்காமல் தைரியமாக புதுச்சேரி மாநில அரசு உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
புதுச்சேரி கேரம் அகாடமி இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுவை உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி முதல்வர் கோப்பைக்கான பதினேழாவது மாநில அளவில் கேரம் போட்டிகள் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. புதுச்சேரி சட்ட ஒழுங்கு எஸ் எஸ் பி கலைவாணன் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி செயற்குழு உறுப்பினர் கராத்தே வளவன், எதிர்கால தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் ஜெயச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்தார். போட்டிகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளியை சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று மூன்று நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி கேரம் அகாடமி சேர்மன் தண்டபாணி, துணை சேர்மன் கோகுலராஜன், தலைவர் சின்னசாமி என்கின்ற நடராஜன், செயலாளர் சதீஷ் என்கின்ற சந்தோஷ், இணை செயலாளர் முனியன், சினிமா துறையை சேர்ந்த குமரன் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் வில்லியனூர் பகுதியில் உள்ள அண்ணா சிலைக்கு அமைப்பாளர் ரா சிவா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை ஒட்டி வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் வில்லியனூர் மாடவீதி மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியின் தொகுதி செயலாளர் மணிகண்டன், விவசாய அணி குலசேகரன், செல்வநாதன், வர்த்தக அணி ரமணன், பாஸ்கரன், சபரிநாதன், சுப்பிரமணியன் மற்றும் அணி தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் ஆண்டு ஆண்டு விழாவானது கல்வி குழுமத்தின் தாளாளர் திரு லியோ பிரகாஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. அவ்விழாவானது தமிழ்தாய் வாழ்த்துடன் கோலாகலமாக தொடங்கப்பட்டது. பாடலாசிரியர், கவிஞர், எழுத்தாளர், இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் திரைப்பட நடிகருமான திரு ப விஜய் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் உரையாடி மேலும் சிறப்பு விருந்தினராக புதுவை பல்கலைக்கழக ஊடக மற்றும் தகவல் தொடர்பு முதன்மை அதிகாரி முனைவர் திரு சௌகன் மற்றும் புதுச்சேரி வளாக ரஷ்யன் ரஷ்யன் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் இயக்குனர் திரு ஜி ஹரிஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முன்னாள் சாய்ராம் கல்வி குழுமத்தின் தாளாளர் திரு லியோ பிரகாஷ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அக்குழுமத்தின் சிஎஸ்ஓ திரு கே முத்துவைரன் அவர்கள் சிறப்பு விருந்தினருக்கு பூக்கொத்து மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ச்சியாக பள்ளி முதல்வர் திருமதி முனைவர் என் சுதா அவர்கள் பள்ளியின் சாதனைகள் ஆண்டு அறிக்கை வாசித்தார். சிறப்பு விருந்தினர்கள் தேசிய அளவில், மாநில அளவில், மண்டல அளவில் வெற்றி பெற்ற பள்ளியில் நடைபெற்ற போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைத்த மாணவர்களுக்கு லியோமுத்து அறக்கட்டளையின் மூலமாக வழங்கிய காசோலை கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் விருந்தினர்கள் சிறப்புரையாற்றி மாணவர்களை ஊக்குவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் பல்வேறு கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு விழா இனிதே நிறைவடைந்தது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமதே சுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநில மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமதே சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நேற்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமதே சுப்பிரமணிய பெருமானுக்கு திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. இதையொட்டி சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனாக சுப்பிரமணியர் பெருமாள் மணக்கோலத்தில் எழுந்தருளினார். அப்பொழுது சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்கிட பின்னர் இசைவாத்தியங்கள் முழங்கிட சுப்பிரமணிய பெருமான் தாலி கட்டி வள்ளி தெய்வானையை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி பூக்களை தூவி பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்தனர்.
திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்றால் திருமண தடை நீங்கி சுபகாரியம் பிறக்கும் என்பது ஐதீகமாகும். திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை காட்டேரிக்குப்பம் ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கோலாகல கொண்டாட்டம். காரைக்காலில் ஆயிரம் பேருக்கு மரக்கன்றுகள் மற்றும் அன்னதானம் வழங்கி அசத்தல். கோயில்கள், பள்ளிவாசல்கள், தேவஸ்தானங்களில் மும்மதம் சிறப்பு வழிபாடு. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் உத்தரவின் பெயரில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி காரைக்கால் மாவட்ட நிர்வாகி வளவன் தலைமையில் வரிச்சிக்குடியார் ஆறுமுகம் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா காரைக்கால் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவில் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்கள் மற்றும் தேவஸ்தானங்களில் சிறப்பு வழிபாடுகள், தொழுகைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து பள்ளிவாசல்கள் மற்றும் கோயில்களில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழக துவக்க விழா கொண்டாட்டத்தில் கிளிஞ்சிமேடு பரமசிவம், ராஜுபாய், சங்கர், அருண்குமார், இளவரசன், சஞ்சய், இளையபாரதி உட்பட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
காலாப்பட்டு சாசன் கம்பெனியில் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்களை மூன்று மாதத்தில் வெளியே எடுக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புதுச்சேரி காலாப்பட்டு மாத்தூர் சாலையில் இயங்கும் சோலாரா ஆக்டிவ் பார்மா சயின்ஸ் என்ற தனியார் மருந்து தொழிற்சாலையின் கழிவுநீர் குழாய் இரண்டாயிரத்து பதினேழில் கடலில் துண்டித்து விடப்பட்டது. இந்த குழாயில் மீனவர்களின் வலைகள் அடிக்கடி சிக்கி சேதமானது. சேதமான வலைகளுக்கு கம்பெனி நிர்வாகம் முன் இழப்பீடு வழங்கி வந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த இழப்பீட்டை கம்பெனி நிர்வாகம் நிறுத்தியது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கனகசெட்டிக்குளம் மீனவர் நாகமுத்து என்பவரின் ஒரு லட்சம் மதிப்பிலான பெரிய வலை கழிவுநீர் குழாயில் சிக்கி சேதமானது. வலை இழந்த மீனவர் நாகமுத்து கம்பெனி நிர்வாகத்திடம் இழப்பீடு கேட்டும் கொடுக்காததால் மக்கள் நல சங்கத்தில் புகார் அளித்தார். அதன் பின்பும் பெரிய காலாப்பட்டு பிள்ளைச்சாவடியை சேர்ந்த மீனவர்களின் வலைகளும் சேதமானது. பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்காக மக்கள் நல சங்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் குமார் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு புகார் அளித்தார். நடவடிக்கை இல்லாததால் மக்கள் நீதிமன்றத்தில் புகார் அளிக்கப்பட்டது. விசாரணையில் கம்பெனி நிர்வாகம் கடலில் இருந்த கழிவுநீர் குழாய்களை பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து பதினேழில் புதுச்சேரியின் ஏழு துறை அதிகாரிகளை கொண்டு அகற்றியதாக கடிதம் வாயிலாக தெரிவித்தது.
இதற்கு மக்கள் நலச்சங்கம் ஆட்சேபனை தெரிவித்ததால் மக்கள் நீதிமன்றம் சார்பில் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காலாப்பட்டு சட்டக்கல்லூரியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை, மின்துறை, தொழில் மற்றும் வணிகத்துறை, புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம், வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, உழவர்கரை நகராட்சி மற்றும் காலாப்பட்டு காவல் நிலையம் ஆகிய ஏழு துறைகளை கூட்டி ஆலோசனை நடத்தியது. அதில் கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கரையில் இருந்த குழாய்கள் அகற்றப்பட்டது, ஆனால் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்கள் அகற்றப்படவில்லை என தெரிவித்தனர். இதனை மக்கள் நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி சோபனா தேவி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடவடிக்கை எடுக்க புதுச்சேரி மாசு கட்டுப்பாடு குழுமத்திற்கு உத்தரவு பிறப்பித்தார். உத்தரவின்படி கம்பெனி நிர்வாகம் கடலில் உள்ள கழிவுநீர் குழாயை வெளியே எடுக்காமல் தனது ஆதரவாளர்கள் மூலம் காலாப்பட்டு மீனவ கிராம பஞ்சாயத்திடம் கடலில் பைப் லைன் கிடையாது என்று ஒரு கடிதத்தை பெற்று அதனை காரணமாக கூறி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சுற்றுச்சூழல் துறைக்கு பதில் கடிதம் அனுப்பியது. இதன் பின்பு காலாப்பட்டை சேர்ந்த மீனவர் சங்கர் மற்றும் சுரேந்தர் ஆகியோரின் நெத்திலி வலை கழிவுநீர் குழாயில் சிக்கி சேதமானது. வலை இழந்த மீனவர்கள் அடுத்து வந்த மீனவர் பஞ்சாயத்து தலைவருடன் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் கிழிந்த வலையை எடுத்து சென்று புகார் செய்தனர். மீண்டும் வலை இழந்த மீனவர்கள் புகார் காரணமாக மக்கள் நல சங்கம் சார்பில் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. வழக்கு எண் நூற்று பதினான்கின் பார் முப்பத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட தேசிய மனித உரிமை ஆணையம் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் புதுச்சேரி மாவட்ட நீதிபதிக்கு கடலில் உள்ள குழாய்களில் எட்டு வாரத்தில் வெளியே எடுத்து அகற்ற நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. அதன் பின்பும் ஓராண்டுக்கு மேலாகியும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மக்கள் நலச்சங்க நிறுவன தலைவர் குமார் சென்னை தெற்கு மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தனது வழக்கறிஞர் சி பி பிரசாந்த் கோபால் மற்றும் ராமபிரியா கோபாலகிருஷ்ணன் மூலம் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட தீர்ப்பாயம் வழக்கு எண் நூற்றி எண்பத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எதிர் மனுதாரர்கள், உறுப்பினர்கள், செயலர்கள், புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர், Kalapet Solara active pharma science ஆகியோருக்கு சம்மன் அனுப்பி ஆன்லைன் வழியாக விசாரணை செய்தது. விசாரணையில் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ராமசாமி, மெய்யப்பன் மற்றும் குமரன் ஆகியோர் ஆஜராகி காலாப்பட்டு மீனவ பஞ்சாயத்து கடலில் பைப்லைன் இல்லை, புதைந்து விட்டது என்று கொடுத்த கடிதத்தை காண்பித்து வாதிட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பிரசாந்த் கோபால் கடலில் உள்ள குழாய்களை ஸ்கூபா டைவர் வைத்து ஆய்வு செய்ய கேட்டதன் பேரில் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு தீர்ப்பாயம் ஆய்வு செய்ய உத்தரவிட்டது. உத்தரவின்படி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்கூபா டைவர் அரவிந்த் மற்றும் சந்துரு கடலுக்கு அடியில் சென்று ஆய்வு செய்து குழாய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு தீர்ப்பாயத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. தீர்ப்பாயத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் கடலுக்கு அடியில் ஏழு புள்ளி நாலு மீட்டர் உயரம் மற்றும் அகலத்தில் ஒரு கான்கிரீட் முக்கோண வடிவ கல், அதனுடன் இரும்பு சேனல், அதனுடன் கயிறு, மீன் வலைகள் சிக்கியுள்ளது என புகைப்பட வீடியோ ஆதாரத்துடன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த ஆய்வறிக்கையின் உண்மை தன்மையை தீர்ப்பாயத்தின் மாண்புமிகு நீதித்துறை உறுப்பினர் நீதியரசர் திருமதி புஷ்பா சந்திரநாராயணா மற்றும் நிபுணர் குழு உறுப்பினர் டாக்டர் சத்யகோபால் கோர்லாபதி ஆகியோர் ஏற்று கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டில் வழங்கிய தீர்ப்புரையில் கடலில் உள்ள குழாய்கள், அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள முக்கோண வடிவக்கல் அனைத்தையும் மூன்று மாத கால அவகாசத்திற்குள் வெளியே எடுத்து அகற்ற மூன்றாவது எதிர் மனுதாரர் கம்பெனி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டும், குழாயில் வலை சிக்கி பாதித்த மீனவர்களுக்கு உரிய இழப்பீட்டை மூன்று மாதத்தில் பெற்றுத்தர இரண்டாவது எதிர் மனுதாரர் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்து நடவடிக்கை எடுப்பது குறித்து விவரத்தை ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பட்டியலிட வேண்டியும் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் அவைத் தலைவர் வ செல்வராசு அவர்களின் நிர்வாகிகளில் நூறுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் கடலூர் மாவட்ட செயலாளர் நா. ராமலிங்கம், முன்னாள் பொருளாளர் கபிரியேல், மொழிப்போர் தியாகி பாவாடசாமி, புதுச்சேரி மாநில பொருளாளர் சதீஷ்குமார், துணை செயலாளர் கலைவாணன், ராஜசேகர், மூர்த்தி, எலிசபெத், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர் முகமது இம்ரான், மாசிலாமணி, ஆதிமூலர், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சதீஷ் என்கிற சக்திவேல் மற்றும் தொகுதி செயலாளர்கள் கதிரவன், கந்தன், சரத்குமார், முரளி, கோபிநாத், சந்திரன், சிராபதி, தண்டபாணி, பிரபாகரன், மகளிர் அணி செயலாளர் தமிழ்ச்செல்வி, மதிமுக தொழிற்சங்க வே வேணுகோபால் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு புதிதாக தொடங்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் மாநில செயலாளர்கள் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் மதிமுக பொதுச் செயலாளரில் வைகோவிடம் வாழ்த்து பெற புதுச்சேரியில் இருந்து சென்னை மதிமுக தலைமை அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் ஆலங்குப்பம் ஆறு விழுப்புரம் மாவட்டம் ஆலங்குப்பம் ஆரோவில் பகுதியில் நடந்த மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா வெளிநாட்டவரை வெகுவாக கவர்ந்தது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகில் உள்ள ஆலங்குப்பம் பகுதியில் ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டம் இணைந்து ஆரோவிலில் மாபெரும் மரபு காய்கறி, கிழங்கு விதைகள் மற்றும் திருவிழா இரண்டாவது முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதியில் இருந்து இருநூறு விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறிகள், கிழங்குகள் மற்றும் விதைகள் காட்சிக்கு வைத்ததுடன் பரிமாறிக்கொண்டனர். மேலும் மாடித்தோட்டம் அமைத்தல், விதைப்பந்தல் செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறிகள், விதைகள், இயற்கை இடுபொருட்கள், மரபு விதைகள் பகிர்வு, பாரம்பரிய உணவுகள், கைவினைப் பொருட்கள் மற்றும் மரபு விதைகள் கண்காட்சி, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதனை ஏராளமானோர் வெளிநாட்டவர் கண்டு பயனுற்றதுடன் விதைகளை வாங்கி சென்றதுடன் அடிக்கடி விதை திருவிழா நடத்தப்பட வேண்டும் என்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பில் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.